Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிப்பியில் ஒரு துளி கூட பருப்பு சேர்க்காம சட்டுன்னு இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் சீரகம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம பிரியாணிக்கு எப்படி கட் பண்ணுவோமோ நீட்டை வாக்கில் அந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பருப்பு சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறோம். வெங்காயம் தக்காளி ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க போதும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம விசில் போட்டுடலாம். குக்கர் மூடி நான் இன்னைக்கு ஒரு நாலு விசில் போட்டு இறக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, சாம்பார் தூள், உப்பு இது நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு கிண்ணத்துல நம்ம மாற்றி வச்சுக்கலாம். கிண்ணத்துல மாற்றி விட்டுட்டு திரும்பவும் நம்ம குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஏறினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிருக்க சாம்பார் இது கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் சேர்த்ததுக்கப்புறம் இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு துளி கூட பருப்பு சேர்க்காம சட்டுன்னு இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் இது நல்லா கொதி வந்துருச்சு. இது நல்லா கொதி வந்த பதத்தில் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட சாம்பார் கொதி வந்துட்டுருக்குல, அதில் அப்படியே ஊற்றிட வேண்டாம். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு கட்டி விழுந்துடும். அதனால ஒரு கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தாலே போதும், உங்களுக்கு சாம்பார் நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும்.
அப்பப்போ கைவிடாமல் கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட சாம்பார் வந்து சூப் உங்களுக்கு சாம்பார் பார்த்தாலே தெரியும் நல்லா திக்காகி வந்துருச்சு. இறக்க போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் கொத்தமல்லி தழை உருவி போட்டுட்டு அப்படியே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இதை சட்டுன்னு செஞ்சு நம்ம பரிமாறிடலாம். சுட சுட இட்லி கூட இந்த மாதிரி பருப்பே சேர்க்காத சாம்பார் வச்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும் மக்களே.